ஜூம் பண்ணு.
ராக்கெட் லான்ச் ஆகுது. ஆனால் என்னால் இந்த கே அந்த அந்த தெரியுதா? ஆ, இது இந்தியாவின் நூறாவது ராக்கெட். ஆறு இருபத்தி மூணுக்கு ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து லான்ச் ஆகியிருக்கு. அதான் புள்ளியாக தெரியுது இல்லையா, அதுதான் என்எல்வி ஜீரோ டூன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமான தருணம்.
ஆ, தூள் அழகாக இருக்கு.
Thanks ரொம்ப. எங்கள் சார் தான் சொன்னார் நியூஸ் பார்த்துட்டு. அற்புதம். மொத மொத பார்க்குறேன் நான். வீட்டில் இருந்து ராக்கெட் லான்ச்சிங் தும்பாவில் பார்த்துருக்கேன் நான்.
இது ஸ்ரீஹரிகோட்டா.
ஸ்ரீஹரிகோட்டா.
ஆ, அவ்வளோதான்.
புள்ளியாக போயிடுச்சு.